மாமா, மாமா எழுந்துருங்க.
ம் ம் என்ன மாப்பிள்ள?
என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கிறீங்க? ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்ல. இங்க பாருங்க, அம்மா இன்னும் தூங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ
நான் போய் எழுப்புனா ஏதாவது பேசுவாங்க. நீங்களே போய் அவங்களை எழுப்புங்க, கிளம்ப சொல்லுங்க, சீக்கிரமா போகணும்.
என்னன்னே தெரியல மாப்பிள்ள, ராத்திரியெல்லாம் கெட்ட கெட்ட கனவாக வருது, சரியாக தூக்கமே வரல. என்னமோ நடக்க போகுது.
என்ன என்ன நடக்க போகுது? போங்க மாமா, போய் எழுப்புங்க.
அக்கா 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 எந்திரிக்கா. என்னாச்சு? விடியும்னு எந்திரிச்சிருமே. அக்கா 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 எந்திரிக்கா. அக்கா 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 எந்திரிக்கா எந்திரிக்கா. அக்கா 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 டேய் கதிரு கதிரு டேய் கதிரு கதிரு டேய் கொஞ்சம் சீக்கிரம் வாடா.
மாமா,
ஏ மாப்ள, ஏய் ஏய் இங்க பாருடா.
என்ன மாமா? என்ன மாமா?
அக்கா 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 அக்கா
அம்மா, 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 என்னம்மா? அம்மா எந்திரிங்கம்மா. அம்மா என்ன மாமா?
தெரியலடா.
அம்மா, அம்மா, மாமா பார்த்துட்டு இருக்கீங்க, போய் தண்ணி எடுத்துட்டு வாங்க, போங்க மாமா. அம்மா, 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 கண்ணை திறந்து என்ன பாருங்கம்மா. அம்மா, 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 ஐயோ ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா, தண்ணி தண்ணி விடுங்க. அம்மா, அம்மா, என்ன மாமா தண்ணி தெளிச்சு கண்ணு திறக்க மாட்டாங்க.
தெரியல மாப்ள.
ஐயோ ஐயோ, நான் ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்றேன்.
ஐயோ அக்கா, ஐயோ ஐயோ அக்கா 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 கண்டுபிடிச்சு பாருக்கா. அக்கா அக்கா மாப்பிள்ள பதறாக்கா. அக்கா ஐயோ ஐயோ பயமா இருக்குக்கா.
ஹலோ, ஆம்புலன்ஸ் சர்வீஸுங்களா?
அக்கா
அப்பா, கதிர் மாமா லைன்ல இருக்காரு.
ஆ அப்படியா? ஹலோ, சொல்லுங்க மாப்பிள்ள.
மாமா, அம்மா மூச்சு பேச்சு இல்லாம இருக்காங்க மாமா, எனக்கு பயமா இருக்கு.
மாப்பிள்ள என்ன சொல்றீங்க நீங்க? மயக்கமா? மூச்சு?
இல்ல மாமா, மூச்செல்லாம் இருக்கு, ஆனா மாமா மயக்கமா இருக்காங்க, கண்ணு திறக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளவு எழுப்பி பார்த்துட்டோம், ரொம்ப பயமா இருக்கு மாமா.
மாப்பிள்ள நீங்க பதட்டப்படாதீங்க, உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க.
இல்ல மாமா, நான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், 10 நிமிஷத்தை வந்துடுன்னு சொல்லிட்டாங்க. என்னமோ எனக்கு உடனே உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் பண்ணேன்.
மாப்பிள்ள பயப்படாதீங்க, நான் நேராக ஆஸ்பத்திரிக்கு வந்துடுறேன். ஒன்றும் ஆகாது மாப்பிள்ள. இதை பாருங்க, நீங்க அழாதீங்க மாப்பிள்ள, தைரியமா இருங்க, நான் உடனே கிளம்புறேன்.
சரி, ஓகே மாமா, பை.
அப்பா என்னப்பா ஆச்சு?
ஒன்றும் இல்லம்மா, ராஜேஸ்வரி மயக்கமாயிட்டாளா, மாப்பிள்ள அழுதுகிட்டு இருக்காருமா.
ஐயோ,
நாம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இந்தா நீ மணிக்கு ஃபோன் பண்ணி உடனே ஆட்டோ எடுத்துக்கிட்டு வர சொல்லு.
சரிப்பா. மணி என்ன, ரொம்ப அர்ஜென்ட்ண்ணே, வீட்டுக்கு உடனே ஆட்டோ எடுத்துட்டு சீக்கிரம் வாங்கண்ணே.
சரிம்மா, வந்துடுறேன்.
ஆ,
கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, தங்கச்சிக்கு ஒன்றும் ஆகாது. டாக்டர் என்ன சொன்னார்? மீசா, டாக்டர் என்னதான் சொன்னாரு?
டாக்டர் உள்ள இருக்காருண்ணே. என்ன நடக்குமோ எனக்கு பயமா இருக்குண்ணே.
அத்தைக்கு மயக்கம் தெளிஞ்சிடுச்சா?
எதுவும் தெரியலப்பா, டாக்டர் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
என்ன மாமா நீங்களே இப்படி அழுதா எப்படி? அத்தைக்கு எதுவும் ஆகாது மாமா, மனசை விட்டுறாதீங்க, தைரியமா இருங்க மாமா.
மாப்பிள்ள டாக்டர் என்னதான் சொன்னாரு?
ஒண்ணுமே சொல்ல. டாக்டர் இப்ப ஐசியூல இருக்காரு, வெளியே வரல. உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சு. யாருமே சரியா விவரம் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ரொம்ப பயமா இருக்கு.
தப்பு ஃபுல்லா நம்ம மேலதான், தப்பெல்லாம் நம்ம மேலதான். டாக்டர், டாக்டர், எங்க அம்மாக்கு என்னாச்சு டாக்டர்? எப்படி இருக்காங்க? அவங்களுக்கு பயப்படுற மாதிரி எதுவும் இல்லையே டாக்டர்? இப்படி எதுவுமே சொல்லாம போறீங்களே, எங்க அம்மா எப்படி இருக்காங்க டாக்டர்? பிரச்சனை ஒண்ணும் இல்லையே டாக்டர்? நான் உங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கேன், நீங்க எதுவுமே பேசாம போனீங்கன்னா என்ன அர்த்தம்? எங்க அம்மா எப்படி இருக்காங்க? எங்க அம்மாக்கு என்ன ஆச்சு?
என்ன ஆகணும்? என்னாச்சு என்னாச்சுன்னா நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்கறீங்க? தலையில அடிச்சுக்கிட்டேன், ஆபரேஷன் பண்ணணும் ஆபரேஷன் பண்ணணும்னு கேட்டீங்களா? அப்ப எல்லாம் கேட்கல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் டேஞ்சர்னு சொன்னேன். சொன்னேனா இல்லையா? அப்போ டாக்டர் ஆபரேஷன் பண்ணக்கூடாது, இப்போ பண்ணக்கூடாது, கல்யாணம் பண்ணதும் பண்ணணும், கல்யாணம் நின்னு போச்சு, 1000 காரணம் சொன்னீங்கல்ல. இப்ப அழுதா நான் என்ன பண்ண முடியும்? பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப அழறீங்க. அழுதா அழுதா வந்துருமா? நான்சென்ஸ்.
டாக்டர் ப்ளீஸ் கோவப்படாதீங்க. நீங்களே இப்படி பேசுனீங்கன்னா அப்புறம் நான் தப்பு தான் டாக்டர், தப்பு தான். நாங்க பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். இவ்வளவு நாள் டிலே பண்ணிருக்க கூடாதுதான், பட் ஆயிடுச்சு டாக்டர். உங்களை விட்டு எனக்கு வேற வழியே கிடையாது. எப்படியாவது எங்க அம்மாவை காப்பாத்துங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர்.
நான் என்ன கடவுளா? என்ன எதுக்கு கும்பிடுறீங்க?
டாக்டர், நாங்க பண்ணது தப்பு தான், பெரிய தப்பு தான். எங்களை மன்னிச்சு எப்படியாவது என் தங்கச்சியை காப்பாத்துங்க.
டாக்டர் சார், எங்க அக்காவோட பிறவி கொடுமே அதான் பிடிவாத சாஸ்தி. அது உயிரை காப்பாத்துக்கையா. எங்களெல்லாம் மன்னிச்சு அந்த உயிரை காப்பாத்துக்கையா.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இன்னும் கான்சியஸ் வரல. இப்ப என்னால எதுவும் சொல்ல முடியாது. உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், அட்லீஸ்ட் இப்போவாவது ஆபரேஷன் பண்ணலாமா வேண்டாமா?
தயவு செஞ்சு பண்ணிடுங்க டாக்டர், இனிமே டிலே பண்ண வேண்டாம்.
டாக்டர், இதை பாருங்க, பணம் கூட கொண்டாந்துருக்கேன். நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எப்படியாவது என் தங்கச்சியை காப்பாத்துங்க டாக்டர்.
என்னங்க நீங்க பணம் அங்க இப்போ பிரச்சனை? நான் உங்களை பணம் கொண்டு வந்தாதான் ஆபரேஷன் பண்றேன்னு சொன்னேனா? இப்படி கடைசி மூமெண்ட்ல வந்து நிக்கிறீங்களே. கதிர், முதல்ல கண்ணா தொடச்சுக்குங்க. நம்பிக்கை தான் முக்கியம். நர்ஸ், ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு இவங்க கிட்ட கையெழுத்து வாங்கிடுங்க.
டாக்டர்.
போங்க.
Okay doctor.
மிஸ்டர் கதிர், கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான். ஆனா அழுதா எதுவும் நடக்காது. கடவுளை நம்புங்க, நல்லபடியாவே நடக்கும்.
சொல்லுங்க டாக்டர்.
சார், சிதம்பரம் சார், ராஜேஸ்வரி அம்மாவை அன்கான்ஷியஸ் ஸ்டேஜில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. She is in very critical position.
என்ன டாக்டர் இப்படி சொல்றீங்க? உங்களை தானே சார் மலை போல் நம்பியிருக்கேன். டாக்டர் ஏதாவது பண்ணுங்க.
இமிடியேட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும். But American doctor visiting schedule next month தான். அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. ஸோ இங்குள்ள டாக்டர்ஸ் வச்சு தான் ஆப்ரேஷன் செய்யணும். அது விஷயமா தான் இப்போ நான் ஃபோன் பண்ணேன்.
டாக்டர், இப்போ ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அமெரிக்கன் ஸ்பெஷலிஸ்ட் வந்து இந்த ஆபரேஷன் பண்றதே பெட்டர். எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணுங்க டாக்டர். உடனே வரவழைங்க. செலவு பத்தி கவலைப்படாதீங்க. எவ்வளவு செலவானாலும் நான் பேர் பண்ணிக்கிறேன் டாக்டர்.
சப்போஸ் அவரால் வர முடியலன்னா இங்கே இருக்கிற ஸ்பெஷலிஸ்டில் பெரிய டாக்டரை வச்சு ஆப்ரேஷன் பண்ணலாமா?
அவசரப்பட வேண்டாம் டாக்டர். முதல்ல அமெரிக்கன் ஸ்பெஷலிஸ்ட்டை வர வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. Please try. அது முடியாட்டா அப்புறம் பார்த்துக்குவோம்.
ஓகே சிதம்பரம் சார், நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன்.
முயற்சி எல்லாம் வேண்டாம் டாக்டர். நீங்க மனசு வச்சீங்கன்னா நிச்சயமா முடியும். Please somehow get him. பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் பேர் பண்ணிக்கிறேன் சொன்னேனே. ஒன்லி திங் is, அவங்க ஃபேமிலிக்கு நான் கொடுத்தா தெரிய வேண்டாம். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்க, பாக்கியை நான் செட்டில் பண்ணிக்கிறேன். Okay?
Really you are great Chidambaram sir.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம அவசரப்பட்டு தவறா எந்த முடிவும் எடுத்து அந்த அம்மா உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுங்கிற கவலை தான், வேற ஒன்றும் இல்லை. அவங்க நல்லா இருக்கணும் டாக்டர். மக மருமக எல்லாரையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேரம்பேத்தி எடுத்து நிம்மதியாக வாழ்த்துட்டு போகணும்.
எனக்கு அவங்க மேலே கோபம் இல்லை டாக்டர். அவங்க என்ன சரியாக புரிஞ்சிக்கலைங்கிற வருத்தம் அவ்வளவுதான். சாரி டாக்டர், என் சொந்த விஷயத்தை அனாவசியமாக உங்ககிட்ட பேசி உங்கள் டயத்தை வீணாக்கிட்டேன். உங்கள் டைம் ரொம்ப ப்ரெஷர். நீங்கள் ஒன் டே ஃபோன் பண்ணி இந்த அமெரிக்கன் டாக்டரை கான்டாக்ட் பண்ணுங்க, வரவழைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இப்போ கூட ஃபோன் பண்ணுங்க டாக்டர், தயவுசெய்து பேசிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நான் ஆங்ஷியஸாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ப்ளீஸ்.
ஓகே சார், கண்டிப்பா.
Hello.
Hello doctor Peter, I am doctor Parthasarathy from India.
Oh, hello, Mr. Parthasarathy. How are you?
Fine sir. Doctor, we need your help. Will you please come immediately?
According to my schedule, Doc, I will be able to make it at the middle of next month.
No, doctor. We are ready to arrange all the things. Especially you have to come. It's a very important operation. She's very close to us, family member. What about the charges? We are ready to bear it. Please, doctor.
Okay. How about next week?
No, doctor. Already the patient is in unconscious state. We just can't postpone it anymore.
I see. Okay, I will come. Mail the patient's history immediately.
Certainly. Thank you very much, doctor. I will send it immediately.
You're welcome.
Hello doctor.
Chidambaram sir, don't worry. American doctor கிட்ட நான் பேசிட்டேன். He's starting tonight.
அப்பா, இப்போ தான் எனக்கு ரிலீவ்டாக இருக்கு doctor. Thank you so much doctor sir. ஆண்டவங்கிட்ட நம்பிக்கை இல்லாதவங்க கூட டாக்டர்ஸை நம்புகிறாங்க. You are all so great. Thank you doctor. Keep me informed.
Anyhow, she's very lucky. Okay, sir.
மாமா,
ஆ, வச்சிருமா.
இப்போ அவங்க எப்படி இருக்காங்களா மாமா?
சொல்ல முடியலம்மா, அன்கான்ஷியஸாக தான் இன்னும் இருக்காங்களாம். முதல்ல கிரிட்டிக்கலாக தான் இருக்குன்னாங்க. அப்புறம் நான் எப்படியாவது அமெரிக்கன் ஸ்பெஷலிஸ்ட் கொண்டாந்து ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு. நல்ல வேளை அவங்களும் வரேன்னு ஒத்துக்கிட்டாங்களாம். அவங்க வந்து பண்ணாங்கன்னா சரியாயிடுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். God is great.
ம் ம் சரி.
அவ்வளோதான். ஓகேம்மா, you carry on.
மிஸ்டர் கதிர்,
டாக்டர்,
கடவுள் புண்ணியத்துல அமெரிக்கன் டாக்டர் வர ஒத்துக்கிட்டாரு. நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க,
நிஜமா டாக்டர் சொல்றீங்க? Thank you doctor, thank you.
Emotion ஆகாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
இல்ல டாக்டர், எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்ப நீங்க தான் எனக்கு கடவுளா தெரியுறீங்க.
உண்மைதான், பல நேரங்கள்ல கடவுள் மனுஷனா தான் வர்றார். இப்போ நான் இல்லை கடவுள், அவர்தான்.
யார் டாக்டர்?
அது ஐ மீன் அவர்தான் நமக்காக அமெரிக்காலேருந்து வர்றாரே அமெரிக்கன் டாக்டர், அவரை தான் சொன்னேன்.
ஆமா டாக்டர், ஆமா, thank you.
Bharathi, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் கதிர் மாப்பிள்ளையோட அம்மாவை பார்த்துட்டு வரட்டுமா?
ம், வேண்டாம் அத்தை. ஆப்ரேஷன் முடிஞ்சு அவங்க நார்மல் ஆனதுக்கு அப்புறம் நாம போய் பார்க்கலாம்.
என்னதான் இருந்தாலும் என் மனசு கிடந்து அடிச்சுக்குது. அவங்கள போய் பார்க்கணும் போலவே இருக்கு.
எனக்கும் அப்படிதான் இருக்கு அத்தை. என்ன பண்றது, நம்மள பார்த்தா அவங்க டென்ஷன் ஆவாங்க. ஆப்ரேஷனுக்கு முன்னால பேஷண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கணும். நீங்க போய் பார்த்து அதனால அவங்க டென்ஷன் ஆகி தேவையில்லாம ப்ராப்ளம் தான் வரும்.
ஆமா, நீ சொல்றதும் சரிதான் பாரதி. அவங்க நம்மள எப்பவுமே எதிரியாதானே நினைக்கிறாங்க. எல்லாம் அந்த கடவுள் பார்த்துப்பான்.
ம், வாங்க.
சாமி, இது அம்பாள் கிட்ட வச்சு பூஜை பண்ணி கொடுங்க. நான் அமெரிக்கா போறதுக்கு பாஸ்போர்ட் அப்ளை பண்ண போறேன்.
பேஷா பண்ணிடலாம். உங்க பேரு நட்சத்திரம் சொல்லுங்க.
பேரு சகுந்தலா, திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி.
சகுந்தலா நாமதேயஸ்ய ஆத்ரா நட்சத்திராணாம் மிதுனராசியாம் ஜாதஸ்ய க்ஷேமஸ்தைரிய வீரிய வித்யபல ஆயுள் ஆரோக்கியைஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம்.
தேவ்யே நமः, ஓம் துர்காயே நமः, ஓம் திரிபுவனேஸ்வர்யே நமः, ஓம் சிவாயே நமः, ஓம் நாராயண வரப்பிரியாயே நமः, ஓம் மங்கல்யாயே நமः, ஓம் நமः, ஓம் ஆகாசகாமின்யே நமः, ஓம் வாசுதேவ பகின்யே நம. ஓம் திவ்யாம்பரதராயே நம. ஓம் கட்ககேடதாரிண்யே நம. ஓம் சிவாயே நம. ஓம் பாபதாரிண்யே நம. ஓம் வரதாயே நம. ஓம் கணபதே நம. ஓம் குமார்யை நம.
அத்தை, அங்க பாருங்க.
ஓம் பிரம்மச்சாரிண்யே நம. ஓம் பிரியாயே நம. ஓம் வக்ராயே நம. ஓம் நம. ஓம் பாலதாரிண்யே நம. ஓம் புஸ்தகதாரிண்யே நம. ஓம் கங்காதாரிண்யே.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.